மனைவி எனும் மந்திர சொல் ஜெபிக்க ஜெபிக்க வரம் கிடைக்கும். புடவை கட்டிய ஏவுகணை அவள், புருஷனை உசுப்பி ஏவும் கணை. புடவை கட்டிய ஏவுகணை புருஷனை உசுப்பி ஏவும் கணை. அடம்பிடித்தாலும் அன்பிருக்கும், அவள் அடம்பிடித்தாலும் அன்பிருக்கும். ஆசை கொண்டாலும் கொஞ்சம் வம்பிருக்கும்.
இது எங்க பொண்டாட்டிக்கு தான் சொல்றீங்க.
வாழ்க்கை என்பதே டபுள் என்ஜின் ஆட்சிதான். வாழ்க்கை என்பதே டபுள் என்ஜின் ஆட்சிதான். ஒன்று மறைந்தாலும் ட்ரபிள் என்ஜின் காட்சிதான். மனைவி மனை நலம் பேணுவாள், கணவன் நலம் அறிய நாணுவாள். கணவன் நலம் அறிய உளம் அறிய நாணுவாள். துணையாயிருந்து இன்பம் காணுவாள். தூரப்போனால் காளி காளியாட்டம் பூணுவாள். இல்லம் பிள்ளைகள் அவளிடம் கருத்து கேட்கும். இல்லம் பிள்ளைகள் அவளிடம் கருத்து கேட்கும். உள்ள தொல்லைகள் இவளால் தான் கருத்து போகும். உள்ள தொல்லைகள் இவளால் தான் கருத்து போகும். மனைவியின் அலட்சியம் கணவருக்கு மின்மயானம். மனைவியின் அலட்சியம் கணவருக்கு மின்மயானம். மனமறிந்த மனைவி நெற்றியில் முத்தமிடும் கணவனுக்கு அவளின் கால் கொலுசு சினுங்களே இதய துடிப்பாகும்.
அப்படியே அப்படியே போங்க.
மனைவி சிலருக்கு ராட்டிரி மாதிரி.
ஐயா ரொம்ப ரொம்ப அநியாயம் பண்றீங்க சார்.
உங்க படத்த அளவுக்கு இல்லை ஐயா, நான் சரண்டர். மனைவி சிலருக்கு லாட்டரி, சிலருக்கு உற்சாகம் தரும் பேட்டரி, சிலருக்கோ அவள்தான் நோட்டரி. நன்றி, வணக்கம்.
அதான் படப்பிடிப்பு.